Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்கள் தான் பார்க்க போறோம். அதனால வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுல முதலாவது பாத்தீங்கன்னா, பாசி, அதாவது பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் சிவில் இன்ஃபர்மேஷன்ல இருந்து அறிவிச்சிருக்கக்கூடிய அறிவிப்பு உங்களுக்கு தெரியும். ஒரு மாச காலம், இந்த ஒரு மாசம் ஃபுல்லா அவங்க காலக்கெடு கொடுத்திருந்தாங்க. அதாவது உங்களுடைய அட்ரஸ், உங்க சிவில் ஐடியில என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்ல இருக்கக்கூடிய பில்டிங்ல தான் நீங்க கரெக்டா இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்ல அப்படின்ற பட்சத்துல நீங்க வேற ஒரு பில்டிங்ல இருக்கிறீங்க, நீங்க இருக்கக்கூடிய பில்டிங் வந்து ஒருவேளை பழைய பில்டிங்கா இருக்கலாம், ரொம்ப தூரமா இருக்கும், உங்களுக்கு தெரியாது. அந்த பில்டிங் வந்து முன்னாடி ரொம்ப காலமா மாறி இங்க வேற வந்திருப்பீங்க, அட்ரஸ் மாத்திருக்க மாட்டீங்க, அந்த பில்டிங் இடிக்கிறாங்க, வேற ஏதாவது ரினோவேஷன் பண்றாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வேற இடத்துக்கு மாத்தணும். அதை வந்து சரியா நம்ம அட்ரஸையும் மாத்திரணும். அந்த மாதிரி மாத்தல அப்படின்னா இந்த ஒரு மாசத்துக்கு இடையில அதுக்குண்டான உங்களுக்கு ஃபைன்கள் வந்து 100 தினார் அபராதம் கட்டுற மாதிரி வரும். இல்ல அப்படின்னா உங்களுக்கு மொபைல் ஐடியில அந்த சிவில் ஐடி இதாயிடும், உங்க சிவில் ஐடியும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஃபைன் கட்டி இதெல்லாம் மாத்தினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சரியாகும். அதனால அந்த தேவையில்லாத அந்த ஃபைன் அடைக்கிறத விட்டு தவிர்த்துக்கணும் அப்படின்னா நாம அந்த அட்ரஸை சரி பண்ணணும். அதுக்கு முதல்ல நாம சஹில் அப்ளிகேஷன்ல போயிட்டு நம்ம அட்ரஸ் சரியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி செக் பண்றதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்க செக் பண்ணிக்கிறீங்க. அடுத்து NRT, நான் ரெசிடென்ட் தமிழ் பதியக்கூடிய அந்த அடையாள அட்டை. அயலகத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அடையாள அட்டை தமிழ்நாடு அரசுல இருந்து வழங்குறாங்க பாத்தீங்களா, அந்த அடையாள அட்டை, மருத்துவ காப்பீடு. மருத்துவ காப்பீட்டுக்கு இன்னும் அந்த லிங்க் சரியா ஓப்பன் ஆகல, அதனாலதான் இன்னும் நம்ம வீடியோ போடல. அடையாள அட்டையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அப்ளை பண்ணி அடையாள அட்டை வந்து வந்துகிட்டு இருக்கு. சில பேருக்கு வந்து அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வருது, லிங்க் வர்றதில்ல. அதே மாதிரி சில பேருக்கு வந்து இப்ப லிங்க் வந்தாலும் அந்த லிங்க்ல ஓப்பன் பண்ணி போகும்போது பாஸ்வேர்ட்ல போய் அந்த மாத்துறதுல அந்த லிங்கை கிளிக் பண்ணி போகும்போது இமெயில் ஐடி அப்படின்னு கேக்குறாங்க. சில பேர் மாத்தி இமெயில் ஐடி போட்டு அதுல சில குழப்பங்கள் வந்துருது. அதுல வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு அதுக்கப்புறம் உடனே புதிய பாஸ்வேர்டு வந்து நம்ம மாத்தணும். ஓல்டு பாஸ்வேர்டு கொடுத்து அப்புறம் நியூ பாஸ்வேர்டு மாத்தணும். சில விஷயங்களை தவறுதலா போட்டு அதுல இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த லிங்க் ஓப்பன் ஆகுறது இல்லை, அப்படியே எரர் எரர் அப்படின்ற மாதிரி காமிக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் இந்த அடையாள அட்டை பதிகிறதுல இருக்கும்போது அந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு, அதை கான்டாக்ட் பண்ண முடியும் கஸ்டமர் கேர்ல. அதை விட ரொம்ப ஸ்பாட்டா உங்களுக்கு உடனே உடனே பதில் கொடுக்கணும் அப்படின்னா இந்த லிங்க், போக்குவரத்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நீங்க நான் கொடுக்கக்கூடிய ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்ல அவங்கள்ட்ட நீங்க வாய்ஸ் மெசேஜா இருந்தாலும் சரி, தமிழ்ல டைப் பண்ணியோ உங்களுடைய யூசர் ஐடி, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய எந்த நாட்டுல இருந்து பண்றீங்க, இந்த மாதிரியான உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க அவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த இஷ்யூ வந்து சார்ட் அவுட் ஆகும். அதனால இந்த வாட்ஸ்அப் நம்பரை இந்த ஐடிக்காக அப்ளை பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தரும் மறக்காம சேவ் பண்ணிக்கிட்டு அது மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்க. அடுத்து பொது மன்னிப்பு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்கப்பட்ட 3 மாத காலங்கள் முடிவடையக்கூடிய கடைசி தருணத்துல இப்ப நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இந்த 17ஆம் தேதியோட வந்து உங்களுக்கு பொது மன்னிப்பு முடிய போகுது. அதை விட இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த வாரம் கடைசி வியாழக்கிழமையோட 13ஆம் தேதியோட அந்த ஒயிட் பாஸ்போர்ட் எடுக்கணும், இது போக்குவரத்து, இது எல்லாமே நம்ம இந்தியன் எம்பசியினுடைய அந்த சேவைகள் வந்து அம்னஸ்டி சம்பந்தமான பொது மன்னிப்பு சம்பந்தமான சேவைகள் வந்து நம்ம இனிமே வந்து 13ஆம் தேதியோட கடைசி, 13ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம நம்ம எம்பசியில போயிட்டு எதையுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த வரக்கூடிய பெருநாளுக்காக வேண்டி அந்த லீவ்ல வந்து அடைக்கிறாங்க, வியாழன் வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவா தொடர்ந்து லீவ் வர்றதுனால அதோட முடியுது. அதே மாதிரி தான் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கு 13ஆம் தேதியோட கடைசி, அவ்வளவுதான். இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள இந்த பொது மன்னிப்பு பயன்படுத்தி உங்களுடைய விசாவை சரி பண்ணி இருக்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கிறீங்க. இல்ல அப்படின்னா ஃபைன் கட்டி நீங்க ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இது மூலமா போய்க்கிறீங்க. உங்களுக்கு கேஸ் காரியங்கள் இருந்தாலும் அதை உடனே உடனே எவ்வளவு சீக்கிரமா சரி பண்ண முடியுமோ பண்ணிக்கிறீங்க. ஏன்னா இந்த 17க்கு அப்புறம் இருக்கக்கூடிய பிளானிங் வந்து அவங்க அபிஷியலா ரொம்ப திட்டவட்டமா அறிவிச்சிட்டாங்க. 17க்கு அப்புறம் ஒன்னும் சொல்றது கிடையாது, அந்த அளவுக்கு செக்கிங் இருக்கும். அதனால ரொம்ப எல்லாரும் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த பொது அதாவது இல்லீகலா இருக்கக்கூடியவங்க ஒரு பக்கம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ற சொல்ல முடியாது. எங்க எந்த இடத்துல பிடிபடுவாங்கன்னு சொல்ல முடியாது. பிடிபட்டதுக்கு அப்புறம் பிடிபட்டா என்ன, ஊருக்கு தானே அனுப்ப போறாங்க அப்படின்ற மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அவங்களுக்கு உண்டான தண்டனைகள் நம்ம இதுல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவங்க என்ன பிளானிங்ல வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா கடுமையா இருக்கும். மேபி அவங்க உடனே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை, தங்க வச்சு கூட அனுப்புற மாதிரி இருக்கும். இல்ல ஒரு அல்லது அனுப்பினாலும் அல்ல உடனே அனுப்புனாலும் ஒருபோதும் குவைத்துக்கு வர முடியாத அளவுக்கு உண்டான ஃபிங்கர் வச்சு அனுப்பி விட்டுருவாங்க. அதனால பாத்துக்கிறீங்க. இந்த செக்கிங்னால இல்லீகலா இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை, ஆனா லீகலா இருக்கக்கூடியவங்களுக்கும் சில பிரச்சனைகள் வரும். என்னன்னா, நீங்க எங்க போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, மறந்துடாம உங்களுடைய சிவில் ஐடி, அதே மாதிரி வண்டியில போறீங்கன்னா வண்டியில கூடிய தஃப்தர் இதெல்லாம் ரினியூவலுக்கு பண்ணி கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய சிவில் ஐடி மறந்துட்டா கூட மொபைல்ல வந்து மொபைல் ஐடி கரெக்டா ஒர்க் ஆகுதா அந்த விஷயங்களை சரி பண்ணிக்கிறீங்க. எங்க போனாலும் அந்த விஷயங்களை மட்டும் மறந்து கூட விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செக்கிங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வட்டாரங்கள் சொல்லிக்கிட்டு வருது. அதே மாதிரி இந்த பொது மன்னிப்பு பயன்படுத்தி இல்லீகலா இருக்கக்கூடிய நபர்கள் வந்து போகல, இதை பயன்படுத்தல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு யார் தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் கடுமையான தண்டனைகள் இருக்கு. அந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பா குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு இருப்பிடம் தங்குறதுக்கு இது கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 6 மாசம் ஜெயிலோ அல்லது 600 தினாரு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப போக்குவரத்து நெரிசலா இருக்கு. இப்போ கிளைமேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப சூடா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாகனங்களை ரொம்ப கவனமா ஓட்ட வேண்டியிருக்கு. வாகனங்களை நம்ம எடுக்கும் போதே செக் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கு. இது போக பாத்தீங்கன்னா 242 டிராபிக் கேமராக்களை வந்து பொருத்திருக்காங்க. எங்க எந்த இடத்துல அப்படின்றது தெரியாது. டிராபிக் சிக்னல்ல இந்த மாதிரி பொது இடங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிராபிக் கேமராக்கள் வந்து 232 புதுசா பொருத்திருக்காங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடியது அது வேற. அந்த மாதிரியான கேமராக்கள் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வண்டி ஓட்டும் போது மொபைல் போன் பேசினாலோ, சீட் பெல்ட் போடல அப்படின்னாலோ, அதாவது லெஃப்ட் ரைட்டுன்னு மாறி மாறி லெஃப்ட்ல போகக்கூடாத இடங்கள்ல அங்க போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்ச் பண்றதுக்காக இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அதனால வாகனங்களை ரொம்ப கவனமா ஓட்டுங்க. அடுத்து ட்ரைலர் கண்டெய்னரை பொறுத்த வரைக்கும் இந்த கிளைமேட்ல வந்து வரக்கூடிய அந்த ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் 12:30ல இருந்து 3:30 வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரங்கள்ல மெயின் ரோடுகள்ல கண்டெய்னர் ட்ரெய்லர்லாம் போறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.